ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் Oil pulling, very simple, very effective.
Tiruchendur Subramaniya Swami கோவில் முன்பு தொடர் கடல் அரிப்பு ஏற்பட்டுள்ளது. ஐநூறு அடி நீளம், ஏழு அடி ஆழத்திற்கு மண் அரிப்பு ஏற்பட்டு அப்பகுதியில் பக்தர்கள் நீராட தடை விதிக்கப்பட்டுள்ளது. கடற்கரையில் மண் அரிப்பு பிரச்சினையை தடுக்கும் வகையில் பதினெட்டு கோடி ரூபாய் செலவில் பணிகளை துவங்க சென்னை ஐஐடி அதிகாரிகள் குழுவினர் அரசுக்கு பரிந்துரை செய்துள்ளனர். இந்த சூழலில் புவி அறிவியல் அமைச்சகத்தின் கீழ் இயங்கி வரும் தேசிய கடல்சார் ஆராய்ச்சி மையத்தைச் சேர்ந்த விஞ்ஞானி ராமநாதன் தலைமையில் ஒன்பது பேர் கொண்ட குழுவினர் இன்று ஆய்வு செய்தனர்.
இப்போ இந்த கடற்கரை ஓரத்தில் சடனாக ஒரு அரிப்பு ஏற்பட்டிருக்கு. இதை வந்து ஆய்வு செய்கிறதுக்காகவும் என்ன காரணம்னு கண்டுபிடிக்கிறதுக்காகவும் எங்களுடைய டீம் வந்து ஒம்பது பேர் கொண்ட ஒரு டீம் என்னுடைய தலைமையின் கீழே National Centre for Coastal Research தேசிய கடலோர ஆராய்ச்சி மையத்திலேருந்து வந்திருக்கோம். நாளைக்கு வந்து ட்ரோன் சர்வேயும் ஆர்டிகே சர்வேயும் எடுத்துட்டு அதை அனலைஸ் பண்ணிவிட்டு அதனோட முடிவுகளை வந்து நாங்கள் அனலைஸ் பண்ணிவிட்டு எங்கள் டைரக்டரோட கலந்து பேசிட்டு அதுக்கப்புறம் மீட்டிங்க்கு இன்புட் கொடுக்க போகிறோம். இதுக்காக தான் நாங்கள் இன்னைக்கு வந்திருக்கோம்.
இல்லை, எங்கேருந்து எங்கே வரைக்கும் இப்போ ஆய்வு பண்ணியிருக்கீங்க? எது தொடர்பாக அந்த கடலரிப்பு ஏற்பட்டிருக்குன்னு எது தொடர்பாக நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கீங்களா, இல்லை எப்படி?
இப்போ என்சிசிஆர் பொறுத்த வரைக்கும் தேசிய கடலோர ஆராய்ச்சி மையம் கடலோர மேலாண்மை திட்டம் தயாரிக்கிற பணியில் ஈடுபட்டிருக்கு தமிழ்நாடு கடற்கரை முழுவதும். அது மாதிரி பல ஸ்டேட்டுக்கு நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம். தமிழ்நாடு, ஆந்திர பிரதேஷ், கேரளா அண்ட் புதுச்சேரி இதுக்கெல்லாம் டிராஃப்ட் ஸ்டேட்மெண்ட் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்டோம். இந்த மேலாண்மை திட்டம் என்ன பண்ணுது அப்படின்னாக்கா ஃப்ளட்டிங் ரிஸ்க்கு, அப்புறம் வந்து கோஸ்டல் எரோஷன், இதை தடுக்கிறதுக்கு மே திட்டம், மேலாண்மை திட்டம், மேனேஜ்மெண்ட் சொல்யூஷன் என்னங்கிறத ப்ரொவைட் பண்ணுது சயின்டிஃபிக் ஸ்டடி மூலமாக. இது மாதிரியான ஒர்க்கு நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம் கடந்த இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு மேலாக.
திருச்செந்தூர் கடற்கரையில் இப்போ ஆய்வு பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு தெரிஞ்சு இப்போ எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து கடலரிப்பு இருக்குன்னு எதுவும் உங்களால் கணிக்க முடிஞ்சுதா?
ஒட்டுமொத்தமாக பார்த்தோம்னாக்கா இப்போ தமிழ்நாடு கடற்கரை இப்போ எங்களுடைய டேட்டா வந்து நைன்டீன் நைன்டிலேருந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ வரைக்கும் ஆய்வு சேட்டலைட் இமேஜ் ஆய்வு செய்ததுலேருந்து முப்பத்தி மூணு பர்சன்ட் தமிழ்நாடு கடற்கரை வந்து எரோட் ஆகிட்டு இருக்கு.
ஓகே சார், இது இது இதை வந்து நீங்கள் எங்கே சமர்ப்பிப்பீங்க? சம அரசுக்கு?
இந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாம் நாங்கள் வந்து பப்ளிக் டொமைன் எங்களோட வெப்சைட்டில் வச்சுருக்கோம். ஸ்டேக் ஹோல்டர்ஸ்னு சொல்லுவோம். அதாவது ஒருங்கிணை இதோட தொடர்புடைய துறைகள்லாம் இருக்கும். இப்போ for example fisheries, W R D, water resource department, P W D, forest, maritime board, இவங்களுக்கெல்லாம் இன்புட்ஸ் கொடுப்போம். அவங்களுடைய சஜஷன் அல்லது ப்ராப்ளம் எதுவும் இருந்ததுனாக்கா அதை சால்வ் பண்ணுறதுக்கு மேனேஜ்மெண்ட் ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து நாங்கள் டெக்னிக்கல் சர்வீஸ் மாதிரி கொடுத்தோம்.
நாளைக்கு எப்படிப்பட்ட ஆய்வுலாம் பண்ண போகிறீங்க மேடம்?
நாளைக்கு இந்த இன்டெப்த் ஸ்டடி பண்ணுறதுக்காக ஒரு மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் சில இது எடுக்க போகிறோம். ட்ரோன் சர்வே, அது வந்து டோப்போகிராஃபி அது வேணுங்கிறதுக்காக ட்ரோன் சர்வே பண்ண போகிறோம். ஆர்டிகே சர்வேயும் பண்ண போகிறோம். இது ரெண்டும் தான் நாளைக்கு பண்ணுறதா முடிவு பண்ணியிருக்கோம்.
இப்போ இந்த கடலரிப்பு
இப்போ ராமேஸ்வரம், கன்னியாகுமரிலாம் இருக்கு பார்த்தீங்களா?
இந்த கடல் அரிப்பு வந்து எப்படி?
அந்த மாதிரியான இடத்துல உள்ள அரிப்புகளும் இப்போ திருச்செந்தூர் இந்த மாதிரியான பக்தர்கள், சுற்றுலா பயணிகள் இந்த வெளியில அந்த ஃப்ளோட்டிங் வர்ற இடத்துல இருக்க அரிப்புகள் எப்படி சார் இருக்கு?
மோராரஸ் எல்லாமே சேம் தான், ஒன்றும் வேறுபாடெல்லாம் அதில் இது பண்ண போல.
வேறுபாடு மற்ற இடங்கள்லாம் இதே மாதிரி இருக்க தான் செய்யுது எப்படி?
நான் முன்னாடி சொன்னது மாதிரி இயற்கைக்கு அதனுடைய போக்கில் ஏதாவது ஒரு தடை ஏற்பட்டால் ஒரு இடத்துல அரிப்பும் ஒரு இடத்துல மண் சேர்க்கையும் ஏற்படுது. இதுதான் நடந்துட்டு இருக்கிற பொதுவான உண்மை.
சார், கடல் சீற்றத்தின் காரணமாகன்னு ஒரு இது இருக்குது. அது உண்மைதானா? இந்த கடலரிப்பு ஏற்படுறதுக்கு?
ம், அதுவும் ஒரு காரணம், ஒன் ஆஃப் the factor, அவ்வளோதான். கடல் சீற்றம்னு சொல்ல முடியாது. வேவனுடைய இப்போ எக்ஸ்ட்ரீம் காலநிலை பருவ பருவ கால மாற்றம் சொல்கிறோம் இல்லையா, இதனால வந்து நம்மளுடைய வேவ் எனர்ஜி வந்து அதிகமாக இருந்திருக்கு, வேவ் ஆக்ஷன் அதிகமாக இருக்கு.
ம்.
அதே மாதிரி எக்ஸ்ட்ரீம் கண்டிஷன் சில சைக்ளோன் வர்றதும் இப்போ அதிகமாக இருக்கு. இப்போ நம்ம பே ஆஃப் பெங்கால் பார்த்துட்டாக்கா அதிகமான புயல் உருவாகிறதுக்கான காரணிகள்லாம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு.
ஏன்னா இங்கே கிட்டத்தட்ட நிறைய கடலோர பகுதிகளில் வந்து தூண்டில் பாலம் ஒன்று போட்டிருக்காங்க. அது தொடர்பாக இதற்கான எதுவும் பாதிப்புகள் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அதுவும் ஒன் ஆஃப் the reason. நான் சொன்னது மாதிரி இயற்கையோட ஓட்டத்தை நம்ம எங்கே தடை பண்ணுறோமோ அதனுடைய பிரதிபலிப்பு அடுத்த பக்கத்தில் தொடரும்.